மாவினப்பள்ளி அப்படிங்கிற ஒரு கிராமத்துல சிவையா அப்படிங்கிற பணக்கார வியாபாரி இருந்தாரு. அவரு பசுமாடு எரும மாடு வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. யாரு பண தேவைக்காக பசுமாடு எரும மாட குறைவான விலைக்கு விக்கிறாங்களோ அவங்க கிட்ட போய் குறைவான விலைக்கு மாடுங்களை வாங்கி அதுக்கப்புறம் சந்தைக்கு அதிக லாபத்துக்கு கொண்டு போய் வித்து அந்த காசை கொண்டு வந்து தன்னோட பொண்டாட்டியான பார்வத்தம்மா கிட்ட கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. ஆனா இந்த மாதிரி வியாபாரம் செய்யறது பார்வத்தம்மாவுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே பிடிக்காது. ஆனா சிவைய மட்டும் பொண்டாட்டி பேச்ச கேட்க மாட்டாரு. இங்க பாரு பார்வதி, வியாபாரம் அப்படின்னா இப்படிதான் இருக்கும். நீ வீட்ல வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு என்னையும் உன் புள்ளையும் பாத்துக்கிட்டு இருப்போதும். சரிங்க, இது வரைக்கும் நான் பண்ணிக்கிட்டு இருந்தது கூட அதுதானே, இதுக்கப்புறமா அதுதான் பண்ண போறேன்.
చెప్పండి.
நான் சொல்றத சொல்லியிருக்கேன், ஆனாலும் நீங்க என் பேச்ச கேக்குறீங்களா? சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். ஆமா, என் பையன் எங்க? நீங்க புதுசா ஒரு பசுமாடை வாங்கிட்டு வந்திருக்கீங்கல்ல, அந்த பசுமாடை மேய்ச்சிட்டு வரேன்னு போயிருக்கான், கொஞ்ச நேரத்துல வந்துருவான். நான் செய்யற இந்த வியாபாரத்தை என் புள்ளைக்கும் சொல்லி கொடுக்கணும்னு இருக்கேன். இது என்னங்க புதுசா என்கிட்டலாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? என்னதான் இருந்தாலும் நீ பெத்தவளாச்சே, சொல்லணுமே. முதல்லயே இந்த வியாபாரம் பிடிக்காதுன்னு உங்களுக்கு தெரியும், அதுக்குள்ள உங்க புள்ளைக்கும் இதே வியாபாரத்தை சொல்லி கொடுக்கறேன்னு சொல்றீங்க. இது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலங்க. இங்க பாரு பார்வதி, மாடு வியாபாரம் செய்யறது தப்பு இல்ல. இதுல நீ ஒரு முக்கியமான விஷயத்த கவனிக்கணும். அப்படி சொன்ன உடனே பார்வதி கொஞ்சம் திமிரா, ஆமா, என்ன அந்த விஷயம்? நான் செய்யறது எல்லாருக்கும் வியாபாரமா தான் தெரியும், ஆனா நான் செய்யறது உதவி. ஆமாங்க, நீங்க ஏதோ சொல்றேன்னு ஏதோ சொல்லிக்கிட்டு இருப்பீங்க, நான் அதை கேட்டுக்கிட்டு இங்கே இருந்தா என்னோட வேலை எப்படி நடக்கிறது? நீங்க என்னவோ பண்ணுங்க, நான் போய் என் வேலையை பாக்குறேன். அப்பாவும் புள்ளையும் சேர்ந்து எந்த வியாபாரம் வேணா செஞ்சுக்குங்க, எனக்கு எதுக்குங்க தலைவலி, நான் இங்கிருந்து கிளம்புறேன் அப்படின்னு அங்கிருந்து கிளம்பிட்டா. சிவையா வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வந்து மாட்டு கொட்டாயில இருக்கிற மாடு எரும மாடை பாத்துக்கிட்டு இருக்கும்போது சரியான அதே நேரத்துல மாடை மேய்க்கிறதுக்காக போயிருந்த கேசவா மாடை கூட்டிக்கிட்டு வந்தான். கேசவா, நான் புதுசா வாங்கிட்டு வந்த இந்த மாடு உனக்கு பழக்கப்பட்டுருச்சா? இல்லப்பா, இப்பதானே புதுசா வாங்கிட்டு வந்திருக்கீங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த மாடு என்னோட பாசத்தை புரிஞ்சுக்கும். நீ இன்னும் சின்ன பையன் கிடையாது, என் கூடயே இருந்துகிட்டு இந்த பசுமாடுங்களை பாத்துக்கிட்டு எப்படி வியாபாரம் செய்யணும் அப்படின்னு மாட்டை பத்தி எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு வியாபாரத்தை செய்யணும். சரிங்கப்பா, இன்னைக்கு நல்ல நாள், அதனால நீ என் கூட மார்க்கெட்டுக்கு வியாபாரம் செய்யவா. நான் வியாபாரம் செய்யும் போது அதெல்லாம் பார்த்து எப்படி வியாபாரம் செய்யறதுன்னு கத்துக்கோ. அப்பதான் புத்திசாலித்தனமா வியாபாரத்தை செய்ய தெரியும். அப்பா, எனக்கு கூட வியாபாரம் செய்ய தெரியும். அப்படியா? எப்ப நீ வியாபாரம் செய்ய வந்த? இது வரைக்கும் நீ ஒரு பசுமாடு எருமைய கூட வியாபாரம் செய்யல. அப்படி இருக்கும்போது எப்படி உனக்கு வியாபாரம் தெரியும்? நீ நல்லபடியா வியாபாரம் செய்வேன்னு எனக்கு எப்படி தெரியுது? ஐயோ அப்பா, எனக்கு வியாபாரம் எல்லாம் செய்ய தெரியும். நம்ம குறைவான விலைக்கு மாட்டை வாங்கி அதிக லாபத்துக்கு மார்க்கெட்ல மாடை விக்கணும், அவ்வளவுதானே? நீ சொல்றது என்னவோ உண்மைதான்ப்பா. ஆனா நம்ம வியாபாரத்தை செய்யும்போது புத்திசாலித்தனமா வியாபாரம் செய்யணும். வரவங்க நிறைய கேள்வி கேட்குவாங்க, பதில் சொல்லணும்.
ஐயோ அப்பா, அதெல்லாம் எனக்கு தெரியும். இன்னைக்கு நீங்க ஒண்ணு என் கூட வர வேண்டாம், நானே மார்க்கெட்டுக்கு போயிட்டு வரேன். அப்பா, இன்னைக்கு ஒரு நாள் நான் உன் கூட வியாபாரத்துக்கு வரேன். நீ எப்படி வியாபாரம் செய்யணும்னு நான் சொல்லி கொடுக்கறேன். நீ என் கூடயே இருந்துகிட்டு அதெல்லாம் பாத்துக்கிட்டு நாளையில இருந்து நீயே போ. இதுக்கப்புறம் நான் உன் கூட வரமாட்டேன் அப்படின்னு சிவையா சொன்ன உடனே பையனுக்கு கோவம் வந்துச்சு. அவன் கோவத்தோட, அப்பா, வியாபாரம் ஒன்னும் பெரிய பிரம்ம வித்தை இல்ல, அதை என்னால செய்ய முடியும், அதனால நான் செஞ்சுக்கிறேன். எனக்கு எந்த வேலையை எப்படி செய்யணும்னு நல்லா தெரியும் அப்படின்னு அப்பா கிட்டயே கோவமா சொன்னான். அதை கேட்டு கேசவையனுக்கு பையன் ரொம்ப கோவமா இருக்கான் அப்படின்னு மனசுக்குள்ள இப்படி யோசிச்சாரு. இவனுக்கு வியாபாரம் ரொம்ப நல்லா தெரியும் அப்படின்னு கொஞ்சம் திமிராதான் பேசுறான். சரி, இன்னைக்கு இவனையே வியாபாரத்துக்கு அனுப்புறேன், அப்பதான் எப்படி வியாபாரம் செய்யறதுன்னு புரிஞ்சுக்குவான். இன்னைக்கு அவனே மார்க்கெட்டுக்கு போய் வியாபாரத்தை செஞ்சுட்டு வரட்டும். அப்படி தனியா போய் வியாபாரத்தை செஞ்சுட்டு வந்தாதான் அதுக்குள்ள இருக்கிற கஷ்ட நஷ்டத்தை அவன் புரிஞ்சுக்குவான். இப்படி ஒரு பெரிய முடிவு எடுத்துக்கிட்டு கேசவங்கிட்ட, சரிப்பா கேசவா, மாட்டை கூட்டிக்கிட்டு நீ போயிட்டு வா, எப்படி ஒண்டியா போவ? அப்பா, எப்படி மார்க்கெட்டுக்கு ஒண்டியா போனோன்னு எனக்கு தெரியும். நான் வராங்கட்டியும் நீங்க எல்லா ஏற்பாடுங்களை செஞ்சு வைங்க. நான் உள்ள போய் குளிச்சுட்டு வந்துடுறேன். நீங்க பசுமாடுங்களை ரெடி பண்ணி வையுங்க. நான் வந்த உடனே கிளம்பி போயிடுவேன். அப்படி பையன் சொன்ன உடனே அப்பாவும் எல்லாத்தையும் செஞ்சு வச்சாரு. கேசவையா குளிச்சுட்டு நகைங்கெல்லாம் போட்டுக்கிட்டு வெளியே வந்து வண்டி எடுத்துட்டு கிளம்பிட்டான். இப்படி காட்டு வழியா மார்க்கெட்டுக்கு போய்கிட்டு இருக்கும்போது அரவிந்த், பீமையா, ராமையா அப்படிங்கிற 3 திருடங்க யாரு ஒண்டியா வந்து மாட்டிக்குவாங்கன்னு பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் தனியா வந்துகிட்டு இருக்கிற கேசவனை பார்த்தாங்க. அவங்க கேசவனை பார்த்து, ராமண்ணா, பீமா, நான் சொல்றத கவனமா கேட்டுக்குங்க. நம்ம இவனை மிரட்டி கேட்டா நகை மட்டும்தான் நம்மளுக்கு கிடைக்கும். சரி இருக்கட்டும், நம்மளுக்கு தேவை கூட நகை தானே. நகை மட்டும் இல்ல, நம்மளுக்கு அந்த பசுமாடு கூட வேணும். நம்மளுக்கு அந்த மாட்டு வண்டி கூட வேணும். மாட்டு வண்டியா? மாட்டு வண்டி எதுக்குடா? மாட்டு வண்டியை கொண்டு போய் என்ன பண்ண போறோம்? டேய் லூசு, அந்த மாடு முன்னாடி என்ன இருக்கு பாருங்கடா அப்படின்னு சொன்ன உடனே பீமண்ணா மாட்டு வண்டிய பார்த்தா. முன்னாடி 2 மாடு இருந்தது. அட ஆமா, ஒரு மாடு மட்டும் இல்ல, இன்னும் 2 மாடு இருக்கு. அதுக்கு தாண்டா நான் சொன்ன மாதிரி செய்யுங்க. இப்படி தாமோதரா என்ன பண்ணும் அப்படின்னு தெளிவா சொன்னான். கோவிந்தா பீமண்ணா ரொம்ப சரியா கேட்டுக்கிட்டாங்க. அப்பதான் அவங்களுக்கு விஷயம் புரிஞ்சது. கேசவா முன்னாடி பின்னாடி பார்க்காம அவன் பாட்டுல முன்னாடி வண்டி ஓட்டிக்கிட்டு இருந்தான். பின்னாடி வந்த திருட மாட்டு வண்டிக்கு பின்னாடி இருக்கிற மாடை அவுத்துக்கிட்டு போயிட்டான். அப்போ கேசவா அவன் மனசுக்குள்ள வண்டியை திருப்பி பின்னாடி பார்த்து, இன்னைக்கு என்ன ஆனாலும் சரி, எங்க அப்பா பெருமைப்படுற மாதிரி வியாபாரம் செஞ்சு கொண்டு போனோம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே கேசவா பின்னாடி திரும்பி பார்த்தான். அப்போ அவனுக்கு பின்னாடி மாடு இல்லாததை பார்த்து அவன் ரொம்பவே கவலைப்பட்டு வண்டிய நிறுத்தினான். வண்டியை விட்டு கீழே இறங்கி வந்து அந்த பக்கம் இந்த பக்கம் தேடி பார்த்தான். இருந்தாலும் எங்கேயுமே அவனுக்கு மாடு கிடைக்கவே இல்ல. அதுக்குள்ள தாமோதரா வண்டியில வந்து எட்டி பார்த்தான். ஐயா, நீங்க உங்களோட மாடை தானே தேடிக்கிட்டு இருக்கீங்க?
ஆமா, நீ பாத்தியா? ஆமாங்க ஐயா, பார்த்தேன். இப்பதான் ஒருத்தர் வந்து அந்த வெள்ளை கலர் மாடை ஓட்டிட்டு போனாரு. இங்கே இருங்க, நான் போய் அந்த மாடையும் அந்த ஆளையும் கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொன்ன உடனே, ஆ சரி சரி கூட்டிட்டு வரீங்களா, போய் சீக்கிரமா கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொன்ன உடனே அவனு அங்கிருந்து போயிட்டான். ரொம்ப நேரம் ஆகி கூட அவங்க வராததை பார்த்த கேசவனுக்கு அப்பதான் விஷயம் என்ன அப்படின்னு புரிஞ்சது. ரொம்ப கவலையோட கேசவன் நடந்து போய்கிட்டு இருக்கும்போது தாமோதர கூட அங்க ரொம்ப கவலையோட உக்காந்து இருக்கிறத கேசவ பார்த்துட்டு அவன் எதுக்காக அங்க உக்காந்துருக்கான்னு அவங்கிட்ட போனான். ஐயா, என்ன ஆச்சு, எதுக்காக அழுவுறீங்க? அழுவாம என்னங்க ஐயா பண்ண சொல்றீங்க? வைரம் கொண்டு வந்த பை தண்ணியில விழுந்துருச்சு. என்னது, வைரம் கொண்டு வந்த பைய தண்ணியில விழுந்துருச்சா? ஆமா, நீங்க எங்க இருந்து வரீங்க? நான் ஒரு வைர வியாபாரி. வைர வியாபாரம் செஞ்சுட்டு வரும்போது எனக்கு ரொம்பவே தண்ணி தாகமா இருந்தது. அதனால இதோ இந்த கிணத்துல இறங்கி கொஞ்சம் தண்ணி குடிக்கலான்னு பார்த்தேன். அப்போ என் கை தவறி என்னோட வைர இருக்கிற பையே தண்ணியில விழுந்துருச்சு. அதை எடுக்க முடியாம உக்காந்துருக்கேன். அப்படியா? அதுக்காக நீங்க எதுக்கு இவ்வளவு கவலையா உக்காந்துருக்கீங்க? தண்ணிக்குள்ள இறங்கி அந்த வைர பை பேக கொண்டு வாங்க. ஐயோ, என்னால எப்படிங்க கொண்டு வர முடியும்? எனக்கு முதல்லயே நீச்சல் தெரியாதுங்க. இந்த தண்ணிய பார்த்தா கூட ரொம்ப ஆழமா இருக்கிற மாதிரி தெரியுது. நீங்க எனக்கு உதவி பண்ணீங்கன்னா உங்களுக்கும் கொஞ்சம் வைரத்தை குடுக்கறேன் அப்படின்னு சொன்னான். அப்படின்னு சொன்ன உடனே அவன் மனசுக்குள்ள, ஐயோ, வீட்ல இருந்து வரும்போது மாட்டை வித்துட்டு காசு கொண்டு வரேன்னு ரொம்ப திமிரா சொல்லிட்டு வந்துட்டேன். ஆனா எல்லாமே தொலைச்சிட்டேன். இப்படியே போனா எங்க அப்பா என்ன சும்மா விடுவாரா? கையில கிடைக்கிறத எடுத்து அடிச்சிருவாரு. இல்லனா என்னை வீட்டை விட்டு துரத்திடுவாரு. எப்படியாவது வைரத்தை எடுத்து கொடுத்தா இவங்க எனக்கு வைரம் கொடுக்கறேன்னு சொன்னாங்க. அந்த வைரத்தை கொண்டு போய் அப்பா அம்மா கிட்ட கொடுக்கறேன். அப்போ அந்த வைரத்தை பார்த்து அவங்க சந்தோஷப்பட்டு என்னையும் புகழ்வாங்க இப்படின்னு கேசவா தாமோதரன் பேச்சுக்கு ஒத்துக்கிட்டு, ஆ சரிங்க, நான் உங்களுக்கு வைரத்தை எடுத்து கொடுக்கறேன். ஐயோ என்னங்க இப்படி நகை இந்த மாதிரி துணிமணியெல்லாம் போட்டுட்டு போனா தண்ணியில அடிச்சுக்கிட்டு போயிடும். அதனால அப்படி கழட்டி வச்சுட்டு போங்க அப்படின்னு சொன்ன உடனே கேசவன் கூட உண்மைன்னு நம்பி தண்ணிக்குள்ள இறங்கி நீச்சல் அடிச்சுக்கிட்டு வைரத்தை தேடிக்கிட்டு இருந்தான். இப்படி கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தாமோதரவை பார்த்தான். தாமோதரன் அங்கிருந்து அதெல்லாம் எடுத்துக்கிட்டு ஓடிட்டான். கேசவன் நீச்சல் அடிச்சுட்டு முன்னாடி பார்க்கும்போது தாமோதரன் அங்க இருக்கல. அதுக்கப்புறம் பக்கத்துல துணி நகைய பார்க்கும்போது அதுவும் அங்க இல்ல. அப்பதான் கேசவனுக்கு புரிஞ்சது அவன் ஏமாந்து போயிருக்கான் அப்படின்னு. அதுக்கப்புறம் பின்னாடி முன்னாடி திரும்பி பார்க்காம வீட்டுக்கு கிளம்பி வரும்போது ரோட்ல இருக்கிறவங்க எல்லாம் அவனை பார்த்து சிரிச்சாங்க. நடந்த விஷயத்த பத்தி அப்பா கிட்ட சொல்லி ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா. இங்க பாருப்பா கேசவா, அதுக்குதான் சொல்றது எப்பவுமே பெரியவங்க பேச்ச கேட்கணும் அப்படின்னு. இதுக்கப்புறமாவது பெரியவங்க பேச்ச கேட்டு நடங்க அப்படின்னு சொன்ன உடனே அன்னையில இருந்த கேசவா அவங்க அப்பா பேச்ச கேட்டு அவங்க அப்பா சொல்லி கொடுக்கற தொழிலை கத்துக்கிட்டு வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தான். இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.
பூபாலம்பள்ளி அப்படிங்கிற கிராமத்துல ஜமீன்தாரர் குடும்பத்துக்கு சேர்ந்த சுவர்ணா விஸ்வம் அப்படிங்கிற புருஷன் பொண்டாட்டி இருந்தாங்க. ஒரு ஏக்கர் நிலத்துல ஒரு பெரிய வீடு, நிறைய இடம். சுவர்ணத்துக்கு சாப்பிடுறதுன்னா ரொம்ப பிடிக்கும். இப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒண்ணு சாப்பிட்டுக்கிட்டே இருப்பா. விஸ்வத்துக்கு தான தர்மம் பண்றது அப்படின்னா ரொம்பவே பிடிக்கும். உங்களுக்கு வைதேகி காவேரி அப்படிங்கிற ரெண்டு பொட்ட பசங்க இருந்தாங்க. இந்த அக்கா தங்கச்சிங்க எப்பவுமே சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு, சுவர்ணா நீ திங்கிறத நிறுத்துனா நம்ம பொட்ட பசங்களோட கல்யாணத்தை பத்தி பேசலாம். அந்த விஷயத்த பத்தி பேசுறது உங்க வாயி, கேக்குறது என்னோட காது. இதுல என் வாய்க்கு என்ன வேலை? நம்ம பொட்ட பசங்களுக்கு மாப்பிள்ளைய பார்த்திருக்கேன், கல்யாணம் பண்ணணும்ல. எதுக்குங்க எனக்கு சொல்றீங்க? அது இல்ல சுவர்ணம், நம்மளுக்கு வரப்போற மாப்பிள்ளைங்களை பத்தி உனக்கும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தோணலையா? அந்த மாதிரி மனசு வரல அப்படின்னா நான் உங்க மேல எவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்கேன்னு நீங்களே கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க அப்படின்னு சொன்ன உடனே விஸ்வம் அங்கிருந்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு கிளம்பி போய் ஒரு நல்ல நாள் பார்த்து சுதாகர், வைதேகி, அதுக்கப்புறம் காவேரி சம்பத் கூட கல்யாணம் பண்ணி வச்சாங்க. பெரிய மருமகனான சுதாகர் சிட்டில ஆபீஸ்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். சின்ன மருமகனான சம்பத் ஊருக்குள்ள வயல்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். மாப்பிள்ளைங்களா, என் பொட்ட பசங்களுக்கு எந்த கஷ்டமும் கொடுக்காம இருக்கிறதுலயே சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருங்க. நீங்க எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும் அப்படி சொல்லி பொட்ட பசங்களை புருஷன் வீட்டுக்கு அனுப்பி வச்சாங்க. இப்படி கொஞ்ச நாள் ஆச்சு. பட்டணத்துல பெரிய பொண்ணான வைதேகி தன்னோட புருஷங்கிட்ட சொன்ன வார்த்தையை கேட்டு அவன் ஆச்சரியப்பட்டு, என்ன பைத்தியமா வைதேகி, நான் 10 நாள் லீவ் போட முடியுமா? என்னங்க பைத்தியம் அது இதுன்னு என்ன வேணா திட்டிக்குங்க. நீங்க 10 நாள் ஆபீஸுக்கு லீவ் போட்டு என்ன எங்க அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க. கூட்டிட்டு போயே ஆகணுங்க. என்ன சொல்ற, உங்க அம்மா வீட்டுக்கா? ஏதாவது பண்டிகையா ஊருக்கு கூட்டிட்டு போக சொல்ற? பண்டிகை எல்லாம் நம்மளுக்கு எதுக்குங்க? நம்ம 10 நாள் எங்க அம்மா வீட்டுக்கு போறோம். எங்க அம்மா சொன்ன மாதிரி 10 நாள் அங்கே இருந்து அவங்களோட சொத்து முழுக்க எழுதி வாங்கிட்டு வரோம். என்ன வைதேகி நீ சொல்றது? உங்க அம்மா வீட்டு சொத்தை நம்ம பேர்ல எப்படி எழுதி வாங்கிட்டு வர்றது? நீ சொல்றது புரியல. உங்க அம்மா பேர்ல நிறைய சொத்து இருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரியும் தானே? உங்க அம்மா பேர்ல சொத்து மட்டமா இருக்கு, எப்ப பார்த்தாலும் தின்னுகிட்டே இருக்காங்க. அப்படி சாப்பிடுறது தாங்க நம்மளுக்கு வரமா வந்திருக்கு. இப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது சுதாகருக்கு கால் வந்துச்சு. அதுல ஆனந்த் காலிங் அப்படின்னு போட்டிருந்துச்சு. ஆனந்த் சுதாகருக்கு கொலிக். அவன் கீழே நின்னுகிட்டு போன் பண்ணிக்கிட்டு இருந்தான். இங்க பாரு வைதேகி, நீ என்னவோ மகாராணி, வீட்ல நல்லா இருப்ப. நான் ஆபீஸுக்கு போய் வேலை செஞ்சுட்டு வரணும். அப்படி ஏதாவது சொன்னா எடுத்துட்டு வந்திருக்கேன்ல வரதட்சணை, அதை கொடுங்க அப்படி இப்படின்னு ஏதோ பேசுவ. இப்ப நீங்க என் பேச்ச கேட்கணுங்க. ஆமா, உன் பேச்ச கேட்டு இருக்கிற வேலையை விட்டு பிச்சை எடுக்கிறேன். இப்படி சுதாகர் ஆபீஸுக்கு கிளம்பி போனா. டைம் ஆயிக்கிட்டே இருந்துச்சு. வயல்ல வேலை செய்யற சம்பத்துக்கிட்ட அவனோட பொண்டாட்டியான காவேரி டிஃபனை கொண்டு வந்தா. ஒரு மரத்துக்கு கீழே நின்னுக்கிட்டு, என்னங்க சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன் வாங்க அப்படின்னு கூப்பிட்டா.
மரத்துக்கடியில உக்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். காவேரி பேச ஆரம்பிச்சா. என்னங்க, ஒரு 10 நாளுக்கு அப்புறம் உங்க கையில 10 லட்ச ரூபா வந்தா என்னங்க பண்ணுவீங்க? 10 லட்சமா? பகல் கனவை காணாத காவேரி. பகல் கனவு இல்லங்க, நீங்க மட்டும் மனசு வச்சீங்கன்னு வச்சுங்க, உங்க கையில 10 லட்ச ரூபா 10 நாள்ல இருக்கும். கனவு இல்லங்க, உண்மைங்க. சாப்பிடும்போது என்ன காவேரி? நீங்க சாப்பிடும்போது தானங்க இப்படி உட்கார வச்சு பேச முடியும். சரி சொல்லு, என்ன பகல் கனவு கேக்கலாம். எங்க அம்மா பேர்ல இருக்கிற சொத்து உங்களுக்கு தெரியும் தானே? உங்க அம்மா சாப்பிடுற சாப்பாடை பத்தி கூட எனக்கு தெரியும். விஷயம் என்னன்னு முதல்ல சொல்லு. உங்களுக்கு எப்படியும் சமைக்க தெரியும், ரொம்ப ருசியா தான் சமைப்பீங்க. அதெல்லாம் எனக்கு தெரியும், முதல்ல விஷயம் என்னன்னு சொல்லு காவேரி. நீங்க ஒரு சமையல்காரனா எங்க வீட்ல கொஞ்ச நாள் வேலை செய்யணும். சமையல்காரனா வேலை செஞ்சு அந்த வலையில எங்க அம்மாவை விழ வச்சு சொத்தை உங்க பேர்ல எழுதிக்கணும். என்ன சொல்ற காவேரி? உங்க அக்காவங்க இருக்காங்கல்ல, அவங்களும் நம்மள மாதிரி தானே யோசிப்பாங்க. அதுதாங்க நானும் சொல்றேன், நாமளும் அவங்கள மாதிரியே இருக்கணுங்க. இது எல்லாமே நடக்குமா காவேரி? நம்ம வயல்ல வர்றதுல சம்பாதிச்சுக்கிட்டு நம்ம சந்தோஷமா தானே இருக்கிறோம். இங்க பாருங்க, என் பேச்சை கேட்டா மட்டும்தான் நான் உங்ககிட்ட பேசுவேன், இல்லனா மௌன விரதம் தான். துணி துவைக்க மாட்டேன், பாத்திரம் கழுவ மாட்டேன், எந்த வேலையும் செய்ய மாட்டேன். இப்படி காவேரி சொன்ன உடனே புருஷன் கூட கொஞ்ச நேரம் யோசிச்சு, சரி காவேரி, அப்படின்னா காலையிலேயே புறப்படலாம். அந்த வார்த்தையை கேட்டு காவேரி ரொம்ப சந்தோஷப்பட்டா. அது டிரான்ஸ்போர்ட் ஆபீஸ். ஆனந்த், சைலஜா அப்படிங்கிற 2 பேரும் கம்ப்யூட்டர் முன்னாடி உக்காந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. எல்லாரும் கொண்டு வந்த சாப்பாடை பத்தி பேசிக்கிட்டே உக்காந்து இருந்தாங்க. இன்னைக்கு நான் டொமேட்டோ பாத் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். ஆனந்த் நீங்க? ஐயோ, எனக்கும் எதுவுமே தெரியல, என் பொண்டாட்டி என்ன சமைச்சிருக்கான்னு. சைலஜா நீங்க? உண்மை சொல்லணுமா, எங்க வீட்டுக்காரு தான் சமைச்சாரு, என்ன செஞ்சிருக்காருன்னு தெரியல. என்ன, நான் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு சொன்ன உடனே நான் தான் சமைச்சிருக்கிறேன்னு நினைக்கிறீங்களா? ஆமா, நாங்க எதுக்காக அப்படியெல்லாம் யோசிக்கிறோம்? ஆமா, அப்படி யோசிச்சா என்ன தப்பு? ஆம்பளைங்க சமைக்க கூடாதா என்ன? ನನ್ ಗಂಡ ಕೂಡ ಮನೆಯಲ್ಲಿ ಅಡಿಗೆ ಕೆಲ್ಸ, ಬಟ್ಟೆ ಒಗೆಯೋದು, ಪಾತ್ರೆ ತೊಳೆಯೋದು ಅಂತ ನನ್ಕಿಂತ ಅವರು ಎಲ್ಲ ಕೆಲ್ಸ ಚೆನ್ನಾಗ್ ಮಾಡೋದು. 3 மாசமா வேலை இல்லாம வீட்டுல சமையல் செய்யறதுனால ரொம்ப நல்லா சமைக்கிறாங்க. அவங்களுக்கு வேலை செஞ்சு செஞ்சு பழக்கமாயிருக்கும். ஆனந்த் பேச்சு கேட்டு சுதாகர் சிரிச்சான். அவனை பார்த்து சைலஜாவுக்கு கோவம் வந்துச்சு. இப்படியெல்லாம் சிரிக்காத ஆனந்த், வீட்டுல ஒரு ஆம்பளை எல்லா சமையலையும் செஞ்சு வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சு ஆபீஸுக்கு வர்றதுக்குள்ள அவன் என்ன பாடுபடுறான்னு தெரியுமா? அவனை பத்தி உனக்கு ஏதாவது அந்த கஷ்டம் என்னன்னு உனக்கு புரியாது. என்னவோ உனக்கு புரிஞ்ச மாதிரி பேசுற. நீ பேசுறது பார்த்தா எல்லா வேலையும் நீயே செஞ்சுட்டு வர மாதிரி இருக்கு. டேய், உன் மனசாட்சிய தொட்டு சொல்லு, நீ எந்த வேலையும் செய்ய மாட்ட வீட்ல? அப்படி கேட்ட உடனே மூஞ்ச சுண்ட வச்சுக்கிட்டு, வீட்ல எல்லா வேலையும் மட்டும் இல்லடா, என் பொண்டாட்டிக்கு சோறு கூட நான் தாண்டா ஊட்டி விட்டுட்டு வரணும். சைலஜா சத்தம் போட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தா. ஆனந்த் சுதாகர் ஒருத்தர் மூஞ்ச ஒருத்தர் பாத்துக்கிட்டு இருந்தாங்க. சரி சரி, போதும் போதும், நீங்க 2 பேரும் மூஞ்ச சுண்ட வச்சுக்கிட்டு பாக்காதீங்க. இப்படி சுதாகரை பார்க்க வைதேகி சாக்கடைக்குள்ள விழுந்து எந்திரிச்சு வந்தா. அவ மேல அவ பக்கத்திலேயே நிக்க முடியாத அளவுக்கு வாசனை வந்துச்சு. சைலஜா ஆனந்த் அவ மேல வர நாத்தத்தை பொறுக்க முடியாம அங்கிருந்து ஓடி போயிட்டாங்க. இப்படி அவங்க அங்கிருந்து ஓடி போன உடனே வைதேகி, முதல்ல அந்த பக்கம் பாத்ரூம் இருக்கு, போய் வாஷ் பண்ணிட்டு வா. உங்களுக்கு கெட்ட நாத்தம் வந்தா எனக்கு பணம் வாசனை தாங்க வருது. ஐயோ, என் மேல வர நாத்தத்தை பத்தி கேக்குறீங்களா? வீட்டுக்கு வாங்க, அது என்ன நாத்தம்னு தெளிவா சொல்றேன். இப்படி பேசிக்கிட்டே நேரம் போச்சு. வைதேகி, சுதாகர், சம்பத், காவேரி ரெண்டு பேரும் அவங்க அம்மா வீட்டுக்கு வந்தாங்க. அவங்க அம்மா உக்காந்துகிட்டு வாழைப்பழத்தை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. உங்களை பார்த்தா அப்பாவான விஸ்வம், என்னம்மா மாப்பிள்ளைய கூட்டிட்டு வந்திருக்கேன்? அப்பா, யாரு சமையல் நல்லா செய்வாங்களோ அவங்களுக்கு தான் இந்த சொத்தை எழுதி வைப்பேன்னு அம்மா சொன்னாங்கப்பா. அதனாலதான் என் வீட்டுக்கார கூட்டிட்டு வந்திருக்கேன். அப்பா, நான் ஒண்ணு இந்த சொத்தை திருடிட்டு போவோன்னு வரலப்பா. அம்மா சொன்னதுனாலதான் என் புருஷனை கூட்டிட்டு வந்தேன். இங்க பாருங்கம்மா, அவங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு வேலைக்காரனுங்க இல்ல, உங்களோட புருஷனுங்க. மாமா, நாங்க சமைக்க வந்திருக்கிற சமையல்கார மாப்பிள்ளைங்க. மாமா, அண்ணன் சொன்ன மாதிரி நாங்க சமையல் மாப்பிள்ளைங்க தான். மாமியாருக்கு சமைச்சு கொடுக்கறோன்னு இவ்வளோ அவசரமா நீங்க வந்தப்போ நான் எதுக்காக உங்களை வேண்டான்னு தடுக்க போறேன்? என்னங்க, அதுக்கு தேவையான ஏற்பாடுங்களை நீங்க செய்யுங்க. சரி சுவர்ணா, சரி சரி, நீங்க எல்லாம் பேசிக்கிட்டு இருங்க, நான் ஏற்பாடுங்களை செஞ்சுட்டு வரேன். மாமியாருக்காக மருமகங்களோட சமையல் போட்டிய ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். சொன்ன உடனே வைதேகி கோவமா, அப்பா அம்மாக்காக இல்லப்பா, அம்மாவோட சொத்துக்காக அப்படின்னு சொல்லுங்க, அதுதான் சரியா இருக்கும். சரி சரி பசங்களா, டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு அப்படின்னு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. நம்ம வீட்ல எனக்காக நீங்க எவ்வளோ நல்லா சமைப்பீங்களோ அதோட 2 மடங்கு சொத்துக்காக நீங்க இன்னைக்கு இந்த வீட்ல சமைக்கணுங்க. போட்டியில நம்ம தான் ஜெயிக்கிறோம், இந்த சொத்து நம்மளுக்கு தான். என்ன சொல்றீங்க? சரி வைதேகி, நீ உக்காந்து பாத்துக்கிட்டுரு அப்படின்னு சுதாகர் சொன்ன உடனே காவேரி அந்த பேச்ச கேட்டு, எங்க அம்மாவோட சொத்து முழுக்க எனக்கு தான் வரணும். ஆ சரி காவேரி அப்படின்னு சொன்ன உடனே அவங்க அப்பா வந்தாரு. வந்து எல்லா விஷயத்தையும் சொன்னான். அப்படி சொன்ன உடனே எல்லாரும் சேர்ந்து வெளியே வந்தாங்க. அங்க ஒரு டேபிள், 2 அடுப்பு எல்லாமே ரெடியா இருந்துச்சு. ஒரு டேபிள் மேல சமைக்க சிக்கனு, மட்டனு, ஃபிஷ்ஷு, காய்கறி அப்படின்னு எல்லாமே இருந்தது. இப்படி 2 மருமகங்களும் அவனுங்களுக்கு சமையல் தெரிஞ்ச மாதிரி சமைக்கிறதுக்கு ஆரம்பிச்சாங்க. ரொம்ப வகையான சமையலுங்களை செஞ்சு வச்சிருந்தானுங்க. என் புருஷன் தான் ஜெயிக்கிறது, இல்ல என் புருஷன் தான் ஜெயிக்குவாரு. இப்படி அக்கா தங்கச்சிங்க 2 பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. சுவர்ணம்மா வந்து டைனிங் டேபிள்ல உட்காந்து எனக்கு பரிமாறுங்க அப்படின்னு சொன்ன உடனே வைதேகி, காவேரி அவங்கவுங்க புருஷன் சமைச்சதை எடுத்து வச்சாங்க. ஒரு சாப்பாடு வெள்ளையா இருந்தா இன்னொரு சமையலு கருப்பா இருந்துச்சு. அந்த சமையலை பார்த்து அந்த சுவர்ணம்மாவுக்கு அந்த கவுச்சி வாசனையை பார்த்து வாந்தி எடுத்தாங்க. 2 பொண்ணுங்களும் அம்மாவுக்கு தண்ணி கொடுத்தாங்க. சீச்சி, இதுக்கப்புறம் நான் இப்படி சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ள போனாங்க. 2 பொண்ணுங்களும் கோவமா திட்டிக்கிட்டே அம்மா பின்னாடியே போனாங்க. சுதாகர், சம்பத், அவனோட மாமனார் இப்படி 3 பேரும் சேர்ந்து, மாமா எப்படி நீங்க சொல்லி கொடுத்த மாதிரியே சமைச்சு அத்தை இனிமே எப்பவுமே வெளியே சாப்பிடாத அளவுக்கு செஞ்சிட்டோம். அப்புறம் அத்தை அதை வாங்கி கொடுங்க இதை வாங்கி கொடுங்கன்னு உங்களை கேட்க மாட்டாங்க அப்படின்னு அவங்க எல்லாருமே சிரிக்க ஆரம்பிச்சாங்க. இப்படி அன்னையில இருந்து சுவர்ணா அதிகமா சாப்பிடுறத நிறுத்திட்டாங்க. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.